ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகம் எப்போது வேலை செய்யாது என்பதாகும். உங்களில் பலர் வலையொலி மற்றும் முகநூல் போன்றவற்றில் வரும் ஜோதிட கருத்துக்களை அப்படியே எடுத்து சென்று உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கிறீர்கள். அவற்றில் பொதுவான விஷயங்களே இருக்கும். ஜோதிடர் அல்லாதோர் தங்கள் ஜாதகத்தை தாங்களே பார்த்து பலன் எடுப்பது என்பது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் ஒரு மருத்துவரின் அறிவுரை இல்லாமலேயே நீங்களாகவே மருந்து மாத்திரை வாங்கி உட்கொள்வதை போன்றதாகும். இது மிகவும் ஆபத்தானதாகும். உங்கள் ஜாதகத்தில் மிக உயரிய யோகங்கள் பல இருக்கும். ஆனால் நீங்கள் மிக சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருப்பீர்கள். நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீர்கள், ஏன் யோகம் வேலையே செய்யவில்லை என்று நீங்கள் மிகவும் குழப்பம் அடைந்து இருப்பீர்கள். இதற்கு உரிய தீர்வு என்னவென்றால், ஒன்று, நீங்கள் முறையாக ஜோதிடம் பயில வேண்டும். இல்லையேல் உங்கள் ஜாதகத்தை ஒரு தகுதி வாய்ந்த ஜோதிடரிடம் கொடுத்து பலன் கேட்க வேண்டும். எனது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போது தலைப்பிற்குள் செல்லலாம் வாருங்கள். ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தும் அவை ஏன் வேலை செய்யவில்லை என்பதை இரு உதாரண ஜாதகங்கள் மூலம் பார்க்கலாம் வாருங்கள். இப்போது முதல் உதாரண ஜாதகம் உங்கள் திரையில் தெரிகிறது பாருங்கள். இது ஒரு தனுசு லக்ன ஜாதகமாகும். யோகங்களிலேயே முதல் தர யோகமான தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த ஜாதகத்தில் உள்ளது. அதாவது ஒன்பது மற்றும் பத்தாம் பாபாதிபதி சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை தொடர்பில் இருந்தால் அது தர்ம கர்மாதிபதி யோகம் ஆகும். இந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவாதிபதியான சூரியனும் பத்தாம் பாவாதிபதியான புதனும் பத்தாம் பாவத்திலேயே இணைந்து இருக்கிறார்கள். இதை மேலோட்டமாக பார்த்தால் இதை தர்ம கர்மாதிபதி யோகம் என்றே நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் இந்த கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் இந்த ஜாதகர் மரண அவஸ்தையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பார். சற்று இவர்களை கூர்ந்து கவனித்தால் இவர்கள் இருவரும் எட்டாம் பாவத்தில் இருக்கும் சந்திரனின் நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரத்தில் இருப்பது
தெரியப்படும். அதனால்தான் இந்த ஜாதகர் எட்டாம் பாவ காரகங்களான மரண அவஸ்தை, அவமானம், கேவலம், மன உளைச்சல், எதிலும் தோல்வி போன்றவற்றை அனுபவிக்க நேர்ந்தது. இப்போது இரண்டாவது உதாரண ஜாதகம் உங்கள் திரையில் தெரிகிறது பாருங்கள். இது ஒரு கடக லக்ன ஜாதகமாகும். இந்த ஜாதகத்தில் தன லாபாதிபதி யோகம் உள்ளது. அதாவது இரண்டாம் பாவாதிபதியான சூரியனும் லாபாதிபதியான சுக்கிரனும் ஐந்தாம் பாவத்தில் இணைந்திருக்கிறார்கள். இதை மேலோட்டமாக பார்த்தால் இரண்டு பதினொன்று ஐந்தாம் பாவ தொடர்பு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதாக உங்களுக்கு தோன்றும். ஆனால் சூரியனும் சுக்கிரனும் எட்டாம் பாவத்தில் இருக்கும் சனியின் நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள். அதனால் இந்த ஜாதகர் இந்த கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் யோகத்திற்கு பதிலாக மிகவும் அதிகப்படியான அவமானங்களை அவமானங்களையும் கஷ்டங்களையுமே அனுபவிப்பார். மேலும் ஒருவரின் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட யோகம் இருந்தாலும் அவர் அந்த யோகத்தின் பலனை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்குண்டான தசாபுத்தி தக்க வயதில் நடப்பிற்கு வர வேண்டும். இல்லையேல் யோக கிரக அமைப்பு ஜாதகத்தில் இருந்தாலும் வீணே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.